வாஸ்துன்னும் போது வீடு தான் முதன்மையான ஒரு இதுவா இருக்கு. ஏன்னா வீட்டுல தான் நம்ம ரொம்ப நேரம் செலவிடுவோம் இல்லையா?
ரொம்ப நேரம் செலவிடுறோங்கிறத விட
ம்.
வாஸ்து அப்படிங்கிறது நான் சொல்லக்கூடியது ரொம்ப துல்லியமான ஒரு விஷயம். இது வந்து முழுக்க முழுக்க சயின்ஸு.
ம்.
மேசன் கிட்ட, அந்த கட்டடம் கட்டுறவங்க கிட்ட நம்ம டைரக்டா ஒரு வாஸ்து நிபுணர் சொல்லி இது போல லெவல் செக் பண்ணணும், கார்னர் பதினாறு கோணங்கள் இது போல இருக்கணும்.
ம்.
வாஸ்து அப்படிங்கிறது இதில் தான் இருக்கு, ரொம்ப முக்கியம்.
அளவுகள் வந்து ரொம்ப முக்கியம். இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் ஆர்கிடெக்சர் பண்ணும்போது வாஸ்து வந்து அஃபெக்ட் பண்ணுமா?
நிச்சயமா அஃபெக்ட் பண்ணும். வடக்கும் கிழக்கும் மட்டும் இந்த முருங்கை மரம் போன்ற விஷயங்களை வைக்காதீங்க. அது வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடாது.
வைக்க கூடாது.
சண்முக பிரியா ராகம் கேளுங்க.
கேட்டாலே போதும்.
ராகத்தை கூட நீங்க ஒன்றும் வந்து கர்நாடிக் மியூசிக்லாம் கேட்க வேணாம், போர் அடிக்கல.
ம்.
சண்முக பிரியா ராகத்துல இளையராஜாவோட சாங்ஸ் எல்லாம் கேளுங்க.
ம்.
இரவு நேரத்துல கேட்டுட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. இது போன்ற சின்ன சின்ன
அதனாலதான் இளையராஜா சார் மியூசிக்ல ஏதோ சம் மேஜிக் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா மேஜிக் இருக்கு.
ஓகே. இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். வாஸ்து குறித்தான பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர் doctor Sashti Sri T Saravanadevi ma'am அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா நற்பவி. மிக சிறப்பா அமோகமா ஒரு புறம் செந்தில் ஆண்டவனும் ஒரு புறம் பழனி ஆண்டவனும் துணை நிற்க முன்னேறி சென்று கொண்டிருக்கிறேன். நன்றிம்மா. சொல்லுங்கம்மா.
நற்பவிமா.
நற்பவி.
ஆஹ் வாஸ்து அப்படின்னும் போது கடல் மாதிரி இருக்கு, நிறைய கேள்விகள் இருக்கு. வாஸ்துன்னும் போது வீடு தான் முதன்மையான ஒரு இதுவா இருக்கு. ஏன்னா வீட்டுலதான் நம்ம ரொம்ப நேரம் செலவிடுவோம் இல்லையா?
ரொம்ப நேரம் செலவிடுறோங்கிறத விட வாஸ்து அப்படிங்கிறது ஒரு மனிதன் தூங்கும் பொழுதுதான் சுவாசம், வாசி வாஸ்து, இந்த இதுதான் அறிவியல் சார்ந்த உண்மை வாஸ்து அப்படிங்கிறதுக்கு.
ம். வேலை செய்யும். ம். சரி.
ஆனால் வந்து வாஸ்து அப்படிங்கிறத வேற மாதிரி புரிஞ்சுக்குவாங்க மக்கள்.
ம் ம்
எப்படின்னா, ஒரு கடிகாரம் இந்த திசையில மாட்டலாமா, இப்போ அது மகாலயபட்சம் போயிட்டுருக்கு, இப்போ பெரிய இறந்தவர்களோட ஃபோட்டோவை பூஜை ரூமில் வைக்கலாமா, இதில் தான் வாஸ்து இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
நிச்சயமாக கிடையவே கிடையாது.
கிடையாது.
இது வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் மாதிரி, ஒரு கரண்ட் மாதிரி ஒரு சர்க்கியூட் வந்து ஒவ்வொரு வீடுகளுக்கும் வேலை பார்க்கும்.
ஓகே.
நான்கு திசைகளும் பர்ஃபெக்டாக எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இந்த சர்க்கியூட்டோட அந்த நிலை வந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ள சுற்றி வரும், முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ள.
ம்.
இதுதான் நம்மளோட வாஸ்துவோட கான்செப்ட்.
ஓகே. ம் ம்
இது வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி திருப்பதி கௌரு ரெட்டி வாஸ்து விஞ்ஞானி அவங்க தான் இந்த ஆராய்ச்சி பண்ணி எடுத்த விஷயம்.
ம்
அதை தான் வந்து நான் இன்னைக்கு வந்து பெரிய அளவில் கொண்டு போயிட்டு இருக்கேன். ரிசல்ட் ஓரியன்ட், ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா இப்போ வந்து அஸ்ட்ராலஜி நிறைய பேர் பாக்குறாங்க.
ம் ஆமா.
சில பேர் வந்து லக்னத்தை வச்சே வாஸ்து, அதாவது லக்னம் தான் உயிர், லக்னத்தை பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜோதிடர்கள் வந்து சொல்லி அதுல வந்து பலன் பலன் எடுக்கிறாங்க.
லக்னம் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்ப அதாவது பாதிக்கப்பட்ட நபருக்கு சில கோவில்கள் சில விஷயங்களை தெளிவுபடுத்தி பரிகாரங்கள் சில தானங்கள் செய்யுங்க, அப்ப உங்களுக்கு சரியாகும்னு சொல்றாங்க. சில பேர் வந்து அது கிடையவே கிடையாது, எந்த கோவிலுக்கோ எந்த பரிகாரத்துக்கு போனாலுமே உங்களுக்கு நான் உங்களோட கர்மா என்னவோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்றாங்க. இது மாதிரி ஒவ்வொருவரோட கணிப்பு, ஒவ்வொருவரோட அனுபவம், ஒவ்வொருவருக்கு ஒவ்வொருவரும் ரிசல்ட் எப்படி எடுக்கிறாங்களோ அதை பொறுத்து அந்த விஷயத்த அவங்க சொல்றாங்க.
சரி
அது போல வாஸ்து அப்படிங்கிறது நான் சொல்லக்கூடியது ரொம்ப துல்லியமான ஒரு விஷயம். இது வந்து முழுக்க முழுக்க சயின்ஸ். இதுல எந்த கலப்படம் பண்ணனாலும் இந்த இடத்துல வந்து நம்ம வந்து வாஸ்துல நம்ம ரிசல்ட் நிச்சயமா எடுக்க முடியாது. ஒரு விஷயம் தவறா இருக்குன்னா அதை நிச்சயமா கரெக்ட் கரெக்ட் பண்ணணும். ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா சிமெண்ட்டு, செங்கல், மணல், இதுல தான் கம்பி, ஜல்லி, இது போன்ற பொருட்களால தான் ஒரு வீட்டை கட்டுறோம். அப்ப அந்த வீட்டுல வந்து வாஸ்து குறை இருந்தது அப்படின்னா அதுலக்குள்ள அதை இடிச்சு சரி பண்ணும் பொழுதுதான் அந்த ரிசல்ட் அப்படிங்கிறது நிச்சயமா வாஸ்து கரெக்ட் ஆகும் அந்த இடத்துல. ஆனா அந்த அளவுக்கு ரொம்பலாம் இடிக்க வேண்டாம், உடைக்க வேண்டாம். நீங்க தூங்குற ரூமை மட்டும் நீங்க வந்து பர்ஃபெக்டா வச்சுக்கோங்க, கரெக்டா வச்சுக்கோங்க. அந்த ரூம்ல வந்து நீங்க நல்லா தூங்கும் பொழுது சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கோருவீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றேன். சொல்றத கிட்டத்தட்ட இப்ப இந்த வாஸ்துவை பத்து ஆண்டுகள் வந்து நான் வந்து வாஸ்துல வந்து நான் பார்த்துட்டு இருந்தாலுமே இந்த நான்கு ஆண்டுகளாக இந்த துல்லியமான இந்த வாஸ்து வந்து டைரக்ட் விசிட் போயிட்டு ஒரு வீட்டோட மெஷர்மெண்ட் என்ன, அகலமா இருக்கா, நீளமா இருக்கா, செவ்வகமா இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து ஒரு வீட்டோட பதினாறு திசைகள் என்ன வேலை பார்க்குது, பதினாறு பிரிவா பரி பிரிக்கிறோம் ஒரு வீட்டை. பதினாறு பிரிவுகள், பதினாறு செல்வங்கள், பதினாலு லக்ஷ்மிகள் அப்படிங்கிற கான்செப்ட்ல கொண்டு போறேன். பிளஸ் வந்து அந்த இடத்துல வந்து வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள், நம்ம ஒரு மனிதன் இருக்கு, மனிதனோட உடம்பும் எப்படியோ அப்படித்தான் வீட்டோட அமைப்பும். வீட்டோட அமைப்புல தவறு இருந்தா மனிதனோட உடல்கள் உடல்ல அதுக்கு உண்டான நோய்கள் ஏற்படும். அது அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கு. பிளஸ் வந்து நமக்கு தேவையான பொருள், உணவு, தண்ணீர் எல்லாத்தையும் நம்ம எங்க இருந்து எடுக்கிறோம், இந்த அடிப்படை தேவைகள் எல்லாமே, இந்த பஞ்சபூத தத்துவங்கள் எல்லாமே நம்மை சுற்றி உள்ள பிரபஞ்சத்துல இருந்து தான் நம்ம எடுக்கிறோம். அது போலவே ஒரு வீடும் அந்த வீட்டை சுற்றி உள்ள வெட்ட வெளியில் அந்த பிரபஞ்சத்துல இருந்து தான் அது எடுக்குது அப்படிங்கிற சின்ன விஷயத்த ரொம்ப சிம்பிளா சொல்லி கொடுக்குறேன். பெருசா வந்து போட்டு உங்களை குழப்பாம, மக்களை வந்து குழப்பாம சிம்பிளா இது போல இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு இந்த பிரச்சனை, இடிக்க வேண்டாம், உடைக்க வேண்டாம், அழகா வாங்க ஒரு ரூம். இப்ப கூட ஒரு ஒரு கிளையண்ட்டுக்கு சொல்லிட்டு வரேன், வடக்கு முழுவதும் ஒரு பெரிய நாலு மாடி கட்டிடம், வீடு பின்னா பக்கத்துலேயே ஆறு அடி வழி விட்டு பேக்ல மாட்டிடுச்சு. அவங்க எல்லா சொத்துக்களையும் இழந்து இந்த வீட்டையே வந்து சரி பண்ணணும் சரி பண்ணணும் நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப தலைவர் கோபுரத்துக்கு வெள்ளி தங் வெள்ளி தகடு தங்கத்தகடு செஞ்சு கொடுக்கக்கூடியவர். குறிப்பா ஒரு பெரிய ஒரு பெரிய அளவில் இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒரு நகைக்கடையோட பிரதானமான ஆச்சாரிய அவர், பல லட்சங்கள் சம்பாதிச்சவர்.
ஓ. ம்.
ஆனால் இன்னைக்கு அந்த வீடு வந்து அவங்களுக்கு டோட்டலாக முடக்கிடுச்சு. பையனுக்கு வேலை கிடையாது, இரண்டு மூன்று முறை திருமணமாகி டைவர்ஸ் ஆயிருக்கு.
ம்ஹ்ஹ்ம்.
ப்ளஸ் வந்து ஒட்டுமொத்த கடன்.
ம்.
இன்னைக்கு அந்த வீட்டை விற்கணும் அப்படின்னா விற்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. இந்த மாதிரி போய் ஒரு லாக்காகி ஒரு குடும்பம் வந்து அதுல இருந்து மீளவே முடியாம இருக்காங்கன்னா அது வந்து கர்ம பதிவுகள் பெற்ற வீடு.
ஓ! ம்.
அப்ப இந்த கர்ம பதிவுகள் அப்படிங்கிறத இப்ப அந்த வீட்டுல போய் பார்த்தீங்கன்னா எதையுமே இடிச்சு உடைச்சி சல் சரி பண்றதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இடிச்சு சரி பண்ணணும்னா அந்த ஆறு அடி வழி வச்சிருக்காங்க இல்லைங்களா, அந்த வழியில எப்படின்னா பொருளை எடுத்துட்டு போக முடியும்?
ம். ஆமா, ஆமா.
இவ்வளோ பெரிய சிட்டியில, கோடம்பாக்கத்துல ஒரு மெயின் ஏரியாவில் எப்படி போய் நீங்கள் வந்து மெட்டீரியல் கொண்டு போய் சேர்த்த முடியும்?
ஆ கரெக்ட்டு.
எப்படி இடிக்கிற வரைக்கும் அவங்க எங்கே போய் தங்குறது?
ம், ம், ம்.
அழகாக கூட்டிகிட்டு போனேன் மூணாவது மாடிக்கு. மார்க் பண்ணிட்டேன் ஒரு ரூம், வடக்க உச்சப்படுத்தி ஒரு ரூமு, இந்த ரூமுக்கு இந்த இடத்துல என்ட்ரி இருக்கணும், இந்த ரெண்டு ஜன்னல் இருக்கணும், மேற்கு முழுவதும் ஒரு கபோர்டு அடிக்கணும், இவ்வளோதான் வேலை.
ம். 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 ஓ!
ரொம்ப சிரமப்படாதீங்க. ஆனால் வீட்டை விற்று குழந்தைங்களுக்கு அந்த பணத்தை பிரித்து கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் இருக்காங்க.
ம், ம், ம்.
அப்போ நீங்கள் வந்து இதில் இதை சரி பண்ணி இந்த இடத்துல தூங்குங்க. சமைக்கிறது பண்ணுறதெல்லாம் எப்பவும் போல கீழே நீங்கள் பண்ணிக்கலாம். பிறகு இந்த இடத்துல தூங்கும் பொழுது ஒரு நல்ல நார்மலான இழப்பில்லாத ஒரு ஒரு நல்ல ஒரு பணம் உங்களுக்கு கைக்கு வரும்போது பிள்ளைங்களுக்கு பிரித்து கொடுக்கலாம்.
ம். சரி. ம்.
அதை வச்சு நீங்கள் இன்னொரு வீடு வாஸ்துப்படி வாங்கிக்கலாம் அப்படிங்கிற தெளிவும் ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கிட்டாங்க.
வாங்கிக்கலாம். ம்.
ஏன்னா பல வாஸ்து நிபுணர்களை கூப்பிட்டு பார்த்துருக்காங்க. இந்த வீடு விற்கவே முடியாது, இது பேய் வீடு, அந்த வீட்டோட நம்பர் பதிமூணு, அமெரிக்காவில் இருக்கவன் பதிமூணாம் நம்பரை யூஸ் பண்ண வேணாம்னா இங்கே ஒருத்தன் சொல்கிறான் பதிமூணாம் நம்பரை யூஸ் பண்ணாதீங்கன்ட்டு.
ம், ம். ம். ஓ! ம், ம்.
இப்படியெல்லாம் சொல்லி நெகட்டிவ் தாட்ஸை போகிறவங்க, அதாவது ஒரு கிளையண்ட்டையோ ஒரு அஷ்டம் ஒரு ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிடுறாங்களோ அல்லது வந்து ஒரு அஸ்ட்ராலஜரை பார்க்க வராங்களோ அந்த இடத்துல வந்து நம்மளோட கவுன்சிலிங் தான் ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்ஹ்ஹ்ம்.
அவங்க வந்து பயந்து போய் தெளிவில்லாத நிலையில தான் நம்ம கிட்ட ஒரு உதவிக்கு வராங்க.
ம்.
அப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆறுதலான வார்த்தைகள் ப்ளஸ் வந்து தன்னம்பிக்கை, இதை சரி பண்ணிடலாம், நல்ல ரேட்டுக்கு சேல் ஆயிருங்கிற நம்பிக்கை, இது போன்ற நிறைய விஷயங்களை கொடுக்கணும்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு சின்ன சின்னதாக என்ன பண்ண போகிறோம் டிராயிங் போட்டு கொடுத்துட்டேன்.
ம். ம், ம். ம்.
இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு வந்து அந்த வீட்டோட பாதிப்புகள் என்னென்ன அவங்க சொல்லாமலே இதெல்லாம் குடும்பத்தின் முதல் ஆண் வாரிசு, குடும்ப தலைவர் ரெண்டு பேரும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
ம், ம். ம்.
இந்த வீட்டில் வந்து ரெண்டு பேருக்கு வந்து ஹார்ட் சர்ஜரி நடந்திருக்கும், பொருளாதாரம் டோட்டலாக லாக் ஆயிருக்கும், புதியதாக ஒரு வழக்கு கேஸில் வந்து மாட்டியிருப்பீங்க.
ம், ம். ஓ!
இத்தனை கதையும் சொன்னேன்.
இந்த வாஸ்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்.
பதினாறு பிரிவுகள் நான் பிரித்து தானே பார்க்குறேன்.
ம், ம்.
பார்க்கும் பொழுது அந்த இப்போ இதுக்கு தீ சொல்றதுக்கு நான் ஆயிரம் விஷயங்கள் சொல்றது பெரிய விஷயம் கிடையாது.
அதுக்கு சொல்யூஷன் பாருங்க.
அங்கே ரெமெடி என்ன, சொல்யூஷன் என்ன, அப்போதான் வந்து இதெல்லாம் இடிக்க முடியாது, உடைக்க முடியாது, அந்த சூழ்நிலையிலையும் இல்லை.
ஏன்னா ரெண்டு வீட்டோட வாடகை வாடகை வாங்கி தான் இப்போ வாழ்வாதாரம்.
ம்.
மா மாதத்துக்கு கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் ஃபிஃப்டீன் தௌசண்ட் மெடிசன் வாங்குறாங்க. அப்போ அந்த இடத்துல எப்போ எப்படி போய் நீங்கள் வாஸ்து கரெக்ஷன் பண்ண முடியும்? ரெண்டாவது வந்து புதிய வீடு கட்டுறதுங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம்.
ம்.
ஒரு ஒரு வாஸ்து கரெக்ஷன் சொல்லிட்டோம்னா அந்த இடத்துல இடித்து உடச்சி சரி பண்ணணும்னு அவ்வளோ சாதாரணமாக பண்ண முடியாது.
கரெக்ட்.
அதனால அழகாக பரவாயில்ல ஒரு ஹாலோ பிளாக்ஸ் அந்த மாதிரி கொஞ்சம் வாங்கி ஒரு நல்ல ஒரு மேசன் கூப்பிட்டு இது போல் பண்ணிக்கிட்டு அழகாக டிராயிங் கொடுத்தாச்சு.
ம்.
என்னோட பர்சனல் நம்பர் கொடுத்துட்டேன். கட்டு, ஏன்னா ரெண்டு பேரும் வயசானவங்க, எல்லாருக்குமே கொடுப்பேன்.
ம்.
இவங்க மேலே இன்னும் கொஞ்சம் கேர் எடுக்கணும் நான்.
ம்.
ஏன்னா அவங்களோட பிரச்சனைக்கே இப்போ நம்மளை நம்பி கூப்பிட்டுட்டாங்க.
ம்.
நைன்டி டேஸில் அவங்களுக்கு நம்ம ரிசல்ட் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
அப்போ அவங்க அதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க. அப்போ நம்பர் கொடுத்துருக்கேன். அப்போ அவங்க வந்து அந்த கரெக்ஷனை நிச்சயமாக பண்ணணும். அது வந்து நல்ல தரமான ஒரு மேசன் மட்டும் யார்கிட்டாவது சொல்லி பிடிச்சிக்கங்க, மற்றது நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
வீடியோ கால் வந்து அந்த மேசனுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து உங்களுக்கு கரெக்டாக நான் பண்ணி கொடுக்குறேன். பண்ணிவிட்டு மேலே வந்து நம்ம வந்து ஷீட்டு, கூலிங் ஷீட்டு போட்டுக்கலாம்.
ம். ம். ம்.
நம்ம சீலிங்லாம் போட முடியாது, கம்பி கட்டியெல்லாம் இவ்வளோ பெரிய வேலையாக இருக்கும். ஷீட்டு போட்டுக்கலாம். உள்ளே வந்து ஃபால் சீலிங் போட்டுக்கலாம். வெஸ்ட் சைடில் ஒரு கபோர்டு அடிச்சுக்கலாம். அழகாக ஒரு வாஸ் வடக்கு உச்சப்படுத்தின ஒரு வீட்டில் என்ன ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குமோ அந்த ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க வைக்கிறேன்.
ம். ம். ஓகே.
உங்கள் மகனையும் நீங்களும் அந்த இடத்துல தூங்குங்க.
ம். ம்.
தொண்ணூறு நாள் அப்படிங்கிறது நூற்றி எண்பது நாட்கள் வச்சுக்கோங்க.
சரி.
Six months உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதம் கொடுக்கும்.
Six months. ம். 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 ஸோ படிப்படியா எல்லா ப்ராப்ளமும் குறைஞ்சிட்டே வரும்.
ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சால்வ் ஆகுது.
ம்.
ஃபஸ்ட்டு தெளிவு. அவங்க தூங்கி ரொம்ப வருஷம் ஆகுதுங்கிறாங்க. ஏன்னா பல பிரச்சனைகள் இருக்கும்போது எப்படி தூக்கம் வரும்?
ஓ! தூக்க முடியும்.
எல்லாருக்கும் உள்ள பிரச்சனை தானே. அப்போ அவங்களுக்கு அதுக்கு ஒவ்வொன்றும். ப்ளஸ் வந்து பாரிஸில் காளிகாம்பாள் கோவிலுக்கு போயிட்டு காளிகாம்பாளுக்கு வந்து வெள்ளிக்கிழமையில ராகு காலத்தில் பத்தரை டு பன்னெண்டு தீபம் போடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கேன்.
ம்.
இது மாதிரி சின்ன சின்ன வழிபாடுகளும் சொல்லணும்.
சிறப்பு.
ஏன்னா தெய்வத்தோட ஒரு அனுகிரகம் நமக்கு இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவல் போக முடியும். ப்ளஸ் வந்து வாஸ்து குறைகளும் உங்களுக்கு தீரணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி விஷயத்த சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
நிறைய வந்து கர்ம பதிவுகள் பெற்ற வீடுகள் எல்லாமே இந்த மாதிரி இருக்கும். கூடுதலாக இந்த வீட்டில் வந்து வடகிழக்கு மாடிப்படி.
ம்ஹ்ஹ்ம்.
இவங்களுக்கு எதனால இந்த வீடு அவங்க வந்து சொல்கிறாங்க, மதுரையில் இடம் இருந்துச்சு, திருநெல்வேலியில இருந்துச்சு, எல்லா இடத்தையும் விற்றுட்டு வந்து இதில் தான் போட்டு நாங்கள் பண்ணிட்டோம்.
ஆமா. ஒரு பத்து, பதினஞ்சு வருஷம் இருப்பாங்க அந்த வீட்ல. வாஸ்து குறைபாடு இருக்குன்னே தெரியாது.
தெரியாது.
பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா வந்து பெருசா ஆகும்போது தான் எதனாலன்னு தெரியாது. ஜாதகத்தை எடுத்துட்டு அலைஞ்சிட்டு இருப்பாங்க.
இப் ஜாதகத்தை எடுத்துட்டு அலைஞ்சிட்டு இருப்பான்.
யாருக்கு நேரம் சரியில்லை, ம்.
நேரம் யாருக்கு நேரம் சரியில்லை, எல்லாம்
என்ன தசா புத்தி நடக்குது, இந்த மாதிரியான குழப்பத்துல இருப்பாங்க.
குழப்பத்திலே இருப்பாங்க. அப்போ வந்து இந்த வாஸ்து அப்படிங்கிறத யோசிக்கிறது இல்லை பிரதானமாக.
ம். ம்.
இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம சேனலில் உள்ள வீடியோவை பார்த்துட்டு தான் இப்போ அவங்க கூப்பிட்ருக்காங்க.
ஓ!
கூப்பிடும்போது அவங்களுக்கு நல்ல தீர்வு கொடுக்கணும், நமக்கு நம்பிக்கை. ரெண்டாவது வந்து நம்ம vastuconsultant அப்படின்னா போய் பார்த்துட்டு வர்றது மட்டும் நம்மளோட வேலையாக இருக்கக்கூடாது.
சரி.
அவங்கள வந்து செய்ய வைக்கணும்.
ம். ம்.
ஃபீட்பேக் வந்து அவங்கள கிட்ட இருந்து நம்ம நல்ல விஷயத்த வாங்கணும்.
ம்ஹ்ஹ்ம்.
நிச்சயமாக சரியாயிரும். அவங்கள வந்து அதை சரியாக செஞ்சுட்டாங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும்.
ம்.
இப்போ அந்த அவங்களுக்கு உண்டான அவங்க செய்யும் பொழுது நம்ம தான் பேக்கப்பில் இருக்கோம் இல்லைங்களா, பின்னாடி இருந்து அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுக்குறோம்.
ம். ம். சரி.
இவங்களுக்கு வந்து இப்போ நான் சொன்ன விஷயத்த புரிஞ்சிக்கிற அளவுக்கு அவ்வளோ தெரியாது. அப்போ சொல்லுவாங்க புரிஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் அடுத்த நிமிஷம் அவங்க மறந்துடுவாங்க.
ம். ஆமா.
ஆனால் நம்ம அந்த மேசன் கிட்ட, அந்த கட்டடம் கட்டுறவங்க கிட்ட நம்ம டைரக்டாக ஒரு வாஸ்து நிபுணர் சொல்லி இது போல லெவல் செக் பண்ணணும், கார்னர் பதினாறு கோணங்கள் இது போல் இருக்கணும், மூலமட்டம் பார்க்கணும், நைன்டி டிகிரி இருக்கா, நைன்டி ப்ளஸ் இருக்கா, நைன்டி மைனஸ் இருக்கா, இந்த மாதிரி நிறைய இந்த விஷயம், இந்த பேரெல்லாம் உங்களுக்கு தெரியாது, இதெல்லாம் வந்து பார்க்கணும்.
மறந்துருவாங்க. ம். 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 ஆமா.
வாஸ்து அப்படிங்கிறது இதில் தான் இருக்குது, ரொம்ப முக்கியம்.
அளவுகள் வந்து ரொம்ப முக்கியம். சரி.
அளவுகள் முக்கியம், அந்த டைமென்ஷன்ஸ் அண்ட் டைரக்ஷன்ஸ் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம் ம். ரொம்ப முக்கியம்.
ஒவ்வொரு இடங்கள்லையும் வடக்கு வந்து கொஞ்சம் திசைகள் மாறி இருக்கும். அதை வ அதை வைத்து கரெக்டாக நம்ம வந்து வீடு கட்டிட்டோம் அப்படின்னா ஜாதகப்படி நமக்கு பல விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிற கர்மா இருந்தால் கூட அதை சமாளித்து வெளியில வந்துடுவோம்.
ம் ம். ம். வந்துடலாம்.
பேரிழப்புகள், உயிரிழப்புகள்
நீங்க சொன்ன மாதிரி அந்த வீடே லாக் ஆயிடுச்சுன்னா கூட நீங்க இந்த மாதிரி ஒரு சின்ன கரெக்ஷன் எப்படியாவது நீங்க சொல்லிடுவீங்கல்ல? ஒரு ஓவராலா ஒரு வீடை பார்க்கும்போது ஏதோ ஒரு சின்ன ரூம்ல கூட ஒரு சின்ன சேஞ்ச் வந்து சொல்லிக்கலாம்.
நிச்சயமா இல்லை. யாராவது ஒரு ஒரு இருந்துக்கலாம். ஒரு யாராவது ஒருத்தருக்கு வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம். ஓகே. ரொம்ப ரேர்,
மாடியும் இல்லாம ஒரு ஓட்டு வீடு தான், அதாவது நாலு பக்கமும் லாக் ஆயிருக்குன்னா அங்கே ஒன்றும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
அதாவது ninety nine point nine percent வந்து நம்மளால சரி பண்ண முடியும்.
ம். சரி, சிறப்பு. இப்போ இந்த டைமென்ஷன்ஸ் பத்தி பேசும்போது இப்போ சமீப காலமா பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கணும் அப்படின்னு அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்களோட அந்த ஆர்கிடெக்டே பாத்தீங்கன்னா இடிஞ்சு போன மாதிரி எல்லாம் ஒரு பில்டிங் வந்து வீடு வெளியில இருந்து பார்க்கும்போது நிறைய இப்போ ஃபேஸ்புக்ல கூட ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது சமீப காலமா.
நிச்சயமா
அந்த மாதிரிலாம் கொஞ்சம் வித்தியாசமா பண்றாங்க. செவ்வகமா பண்றதா இருக்கட்டும், ரவுண்டா பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் ஆர்கிடெக்சர் பண்ணும்போது வாஸ்து வந்து அஃபெக்ட் பண்ணுமா அப்படிங்களா?
நிச்சயமா அஃபெக்ட் பண்ணும். வா அதாவது ரொம்ப வந்து ஆர்கிடெக்சர்லேயே வந்து ரொம்ப அழகுபடுத்துறேன்னு சொல்லிட்டுலாம் சில திசைகளை அழகுபடுத்தக்கூடாது. அது வந்து பெரிய ஒரு மாறுதலை கொடுக்குது அந்த வீட்டுக்கு குடி போகும்போது. அதே மாதிரி சில பேர் வந்து பூஜை ரூம்லாம் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கணும்ட்டு கோவில் மாதிரிலாம் கோபுரம் மாதிரிலாம் வச்சு பெரிய ரூமாக வச்சு அதில் நிறைய ஃபோட்டோஸ் வச்சு மணிக்கணக்கில் பூஜை ரூம் பூஜை ரூமில் நின்று அது எல்லாமே கேது தான் அங்கே ஆக்டிவேட் ஆகும்.
ஆமா, கட்டுவாங்க. ம். ம்.
ஒரு வீடு வந்து நல்லா இருக்கணும்னா அங்கே வந்து குருவும் சுக்கிரன் புதன் இவங்க ஆக்டிவேட் ஆனால் கல்வி, நல்ல படிப்பறிவு, நல்ல பொருளாதாரம்.
ம். சரி.
சுக்கிரன் அப்படின்னா அந்த இடத்துல பெரிய பணம் அப்படின்னா குரு, அன்றாட வருமானம் அப்படின்னா சந்திரன்.
ம்ஹும்.
இது போல நல்ல கிரகங்கள், பாசிட்டிவான கிரகங்கள் அங்கே வந்து அவங்க ஜாதகப்படி கிரகங்கள் வந்து இது வந்து மைனஸா இருந்தா கூட ஒரு வீட்டில் வந்து இது போல கிரகங்களை உச்சப்படுத்தி நம்ம வந்து வீட்டை அமைக்கும் பொழுது பெரு பெரும் அளவுல வந்து சக்சஸ்ஃபுல்லா, பணம் மட்டுமே சக்சஸ்ஃபுல் சக்சஸ் ஆக முடியும்.
ம்ஹும். சரி.
எல்லாத்துலேயும் சக்சஸ் அளவா ஆவரேஜா ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் எல்லாத்துலேயுமே வாங்கி அழகா ஃபேமிலி லீட் பண்ண.
ம்ஹும். ம்.
முன்னாடியெல்லாம் அப்படித்தானே இருந்தாங்க எல்லாரும் மக்கள்.
ஆமா, ஆமா.
இன்னைக்கு தானே வந்து எல்லாத்துலேயுமே பெரிய, அதாவது ரொம்ப பெரிய அளவுல போனா போறாங்க, இல்லைன்னா ரொம்ப லாஸ் ஆயிடுறாங்க.
அழகுபடுத்துதல்ங்கிறது வேற, அதீத அழகுபடுத்துதல்ன்ற இடத்துல வாஸ்து கொஞ்சம் ஏதாவது அஃபெக்ட் ஆயிடும்.
நிச்சயமா அவங்க வந்து வாஸ்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அது வந்து நம்ம வந்து கான்ட்ராவர்சியா போயிடும். நம்ம போய் ஒரு ஆர்கிடெக்சர் ஒருத்தர் பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல போய் ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் நம்மளோட கருத்தை சொல்ல முடியாது, சொன்னாலும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க.
ம், ம். ம், ம்.
அதாவது ஆனா வந்து அந்த மாதிரி ஆர்கிடெக்சர் பண்ண எல்லா இடங்க, நான் பெரிய பெரிய இடங்கள்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன், எல்லாமே அந்த இடத்துல வந்து பாதிப்பை தான் கொடுத்துட்டு இருக்கு.
ம். ஓ.
ஆனா அவங்களுக்கு பாதிப்பு இதனாலதான் அப்படிங்கிறது தெரியாம வேற எதையோ தேடிட்டு இருக்காங்க.
தெரியாது. நியூமராலஜி பார்ப்பாங்க, ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, குடும்ப உறுப்பினர் அவங்களுடைய டைம் வந்து நம்மள அஃபெக்ட் பண்ணுமான்னு பார்ப்பாங்க.
நிச்சயமா
ஆனா வாஸ்துக்கான ஒரு டவுட் இருக்கும், ஆனா அதை அஷ்யூர்டா வந்து பார்க்க மாட்டாங்க.
இல்ல, அசுடான்னு விட அதுதான் ஒரு நமக்கு வந்து ஒரு நம்ம வீட்டில் வந்து வடக்குலேயும் கிழக்குலேயும் ஜன்னல் இல்லை, ஆனால் இதுதான் காரணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியும் புரியும் நிறைய பேர் இதை பேசுகிறாங்க அப்படின்ட்டு.
ம். ம் புரியுது. ஆ ஓ
ஆனால் அதை இடித்து உடச்சி வைக்கணுமே அப்படிங்கிறதுனால அதை தனக்கு பயத்திலே தனக்கு தானே சமாதானம் சொல்லிக்கிட்டு ஆல்டர்னேட் தேடுவாங்க.
பயத்துல ஆல்டர்னேட் தேடுறாங்க.
இது இப்படிதான் இருக்கு, அமைஞ்சு போச்சு, இதை மா இதை இதை உடச்சி வச்சோம்னா வீடு வந்து அந்த முன்னாடி ஒரு அழகு கெட்டு போயிடும்.
ம் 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 ம்
உதாரணத்துக்கு ச சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த ஜன்னல் வடக்கு கிழக்கு ஜன்னல் கம்பல்சரி வைக்கணும்னு சொல்லுவேன் நான். அந்த வீ அந்த வீட்டுக்கு வந்து வலதுகண் இடதுகண் ஒரு வீட்டுக்கு அப்படிங்கிறது நான் சொல்லுவேன், அடிக்கடி த சொல்கிற விஷயம்.
ம் ம்
ஜன்னல்லாம் வச்சுருப்பாங்க, ஆனால் திறந்து வைக்க மாட்டாங்க.
திறந்து வைக்க மாட்டாங்க.
இது மக்கள் கொஞ்சம் பேர் பண்ணுற விஷயம். சில பேர் வந்து ஜன்னல் வச்சிருப்பாங்க, ஒரு ஜன்னல் மட்டும் திறந்து வச்சிருப்பாங்க, ஒரு ஜன்னலை லாக் பண்ணி அதில் ஒரு கேலண்டர் மாட்டி வச்சிருப்பாங்க.
ம்
அந்த கேலண்டர் அங்கே தடையா இருக்கும்.
ம்
இங்கே வந்து கடிகாரம் இந்த திசையில மாட்டலாமா அந்த திசையில மாட்டலாமான்னு கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அங்கே க கட்டு அந்த ஜன்னலில் வந்து மாட்டி வச்சிருக்காங்க, அந்த ஜன்னலில் வந்து ஒரு கேலண்டர் மாட்டி வச்சிருப்பாங்க பாருங்க, அதுதான் அங்கே தடையா இருக்கும்.
ஜன்னல் வைக்கிறதே திறந்து வைக்கிறதுக்கு தான், அதை அடைச்சு வச்சுடுவாங்க.
ஏன்னா அங்கே வரக்கூடிய அந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸை வந்து உள்ளே விடாமல் தட் தடுத்து வச்சிருக்கோம்.
தடையா இருக்கும்.
கிழக்கு ஜன்னல் அந்த மாதிரி மாட்டிருந்தா வீட்டுக்கு வர வேண்டிய சன்லைட்டு, சூரிய வெளிச்சத்தை அந்த இடத்துல கரைச்சி குறைச்சிடும்.
ஓகே.
இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம் ம்
அது போலவே ஒவ்வொரு வீடுகளுக்கும் ஜன்னல்களுக்கு ஸ்க்ரீன் கம்பல்சரி போடணும்.
ம் போடணும். ஆமா, கடந்த நிகழ்ச்சியில் கூட சொல்லியிருந்தீங்க. ம்
ஆமாங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வாஸ்துல வந்து இது ஒரு முக்கியமான அமைப்பு.
ஓகே. ஸோ இந்த நிகழ்ச்சியிலையும் வாஸ்து குறித்தான நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் கொடுத்தீங்க. ரொம்ப ஆழமா சொன்னீங்க. வாஸ்து குறைபாடு இருந்தா இந்தந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னு. அதே மாதிரி வாஸ்து வந்து சரி பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா நிச்சயமா ஆணித்தரமா சொல்லலாம்.
இடிக்க வேண்டாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க மேம். மிக்க நன்றி.
நன்றிங்கம்மா.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.